சமூக வலைத்தளங்களில் உலா வரும் வதந்திகள். கடோத்கஜனின் எலும்புக்கூடு. சில வருடங்களுக்கு முன்பு வட இந்தியாவில் உள்ள பாலைவனம் ஒன்றில் நேஷனல் ஜியோகிராபி ஆய்வு நிபுணர்கள் இராணுவத்தின் உதவியோடு ஆய்வு மேற்கொண்டபோது கடோத்கஜனின் எலும்புக்கூடு கண்டுபிடிக்கப்பட்டதாக ஒரு செய்தித்தாளின் துண்டு பலரால் பகிரப்பட்டது. இந்த செய்தித்தாள் துண்டு முழுக்க போட்டோஷாப் செய்யப்பட்டது. மேலும் இதில் உள்ள ராட்சத எலும்புக்கூடானது அயன்கைட் என்ற கன்னட நாட்டைச் சேர்ந்த போட்டோஷாப் வடிவமைப்பாளரால் ஆர்ச்சியாலஜிக்கல் அனோமாலிஸ் 2 என்ற புகைப்பட போட்டிக்கு 2003ஆம் ஆண்டு அனுப்பப்பட்டது. இந்த புகைப்படம் போட்டியில் 3ஆம் இடம் பெற்றது. கடோத்கஜனின் எலும்பு கிடைத்ததாக சொல்லப்பட்ட செய்தியானது போலியானது என்பதனை நேஷனல் ஜியோகிராபிக் தனது வலைத்தளத்தில் பதிவிட்டுள்ளது. ஏடிஎம் தலைகீழ் கடவு எண். நீங்கள் ஒரு ஏடிஎம்மில் பணம் எடுக்கும்போது திருடர்கள் உங்களை மிரட்டினால் பயப்பட தேவையில்லை. உங்கள் ஏடிஎம் எண்ணை தலைகீழாக அடித்தாலே போதுமானது. இப்படி ஒரு தகவல் குறுஞ்செய்தியாகவும் வாட்ஸ்அப் செய்தியாகவும் வலம் வந்தது என்பதை நாம் அறிவோம். ஆனால் இது முற்றிலும் ஒரு பொய்யான தகவல். ஏனெனில் உங்கள் கடவு எண்ணை தலைகீழாக அழுத்தினால் பின் நம்பர் ராங் என்றுதான் வரும். இப்படி ஒரு முறையை இந்தியாவில் உள்ள எந்த வங்கியும் அறிமுகப்படுத்தவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. செயற்கைக்கோளை ஸ்தம்பிக்க வைக்கும் சனி பகவான் கோவில். சில வருடங்களுக்கு முன்பு அமெரிக்கா செயற்கைக்கோள் ஒன்று பூமியில் குறிப்பிட்ட பகுதியை கடக்கும் போது 3 வினாடிகள் ஸ்தம்பித்து விடுகிறதாகவும் 3 வினாடிகளுக்கு பிறகு மீண்டும் வழக்கம் போல் வானில் பறக்க ஆரம்பித்து விடுகிறது எனவும் எந்தவித பழுதும் அந்த செயற்கைக்கோளில் உள்ள கருவிகளில் ஏற்படவில்லை எனவும் குறிப்பிட்டிருந்தனர். மேலும் சனி கிரகத்தில் இருந்து வரும் கருநீல கதிர்கள் திருநள்ளாறு கோவிலின் மீது விழுவதே இந்த நிகழ்வுக்கு காரணம் என்று ஒரு தகவல் பரப்பப்பட்டது. இந்த செய்தி முற்றிலும் தவறானது. ஏனெனில் 8 கிலோமீட்டர் வேகத்தில் பூமியை சுற்றும் செயற்கைக்கோள் ஒரு நொடிப்பொழுது நின்றாலும் அது பூமியின் ஈர்ப்பு விசையால் பூமியில் விழுந்துவிடும். மேலும் செயற்கைக்கோளானது திருநள்ளாறில் இருந்து 90 கிலோமீட்டர் தொலைவு கடந்து போயிருக்கும். மேலும் சனி ஒரு கிரகம், அதில் இருந்து நீல ஒளி வர வாய்ப்பில்லை. ஏனெனில் நமது சூரிய குடும்பத்தில் ஒளியை வெளியிடும் சக்தி சூரியனுக்கு மட்டுமே உண்டு. கரை ஒதுங்கிய கடல் கன்னி. உலகின் பல பகுதிகளில் கடல் கன்னிகளை பார்த்ததாக சொல்லப்படுகிறது.
இலங்கையில் உள்ள திரிகோணமலையில் கடல் கன்னி ஒன்று கரை ஒதுங்கியதாக ஒரு செய்தி பரப்பப்பட்டது. இது உண்மையில்லை. இந்த கடல் கன்னி Pirate of the Caribbean Stranger Tide திரைப்படத்திற்காக ஒப்பனை கலைஞர் ஜோயல் ஹார்லவ் என்பவரால் உருவாக்கப்பட்டது. இது மக்களால் உண்மை என்று நம்பப்பட்டதே ஜோயல் ஹார்லவுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. 2012ஆம் ஆண்டில் animal பிளானட் தொலைக்காட்சி மெர்மைட் த பாடி ஃபவுண்ட் என்ற ஆவணப்படத்தை தயாரித்திருந்தது. இந்த ஆவணப்படத்தில் கடல் கன்னிகள் வாழ்வது போன்று சித்தரிக்கப்பட்டு ஒளிபரப்பினார்கள். இது உண்மை என்று நம்பிய மக்கள் நேஷனல் ஓசன் சர்வீஸ் என்ற அமைப்பை தொடர்பு கொண்டு விசாரிக்க ஆரம்பித்தனர். இதற்கு பதில் சொல்லும் விதமாக நேஷனல் ஓசன் சர்வீஸ் வலைத்தளத்தில் இதுவரை கடல் கன்னிகளை யாரும் கண்டுபிடிக்கவில்லை, அதற்கான ஆதாரமும் இல்லை என்று செய்தி வெளியிட்டிருந்தது. ஆந்திராவில் வேற்று கிரகவாசிகள். வேற்று கிரகவாசிகள் ஆந்திராவில் பார்த்ததாக அக்டோபர் 6, 2016ஆம் வருடம் ஜெயா டிவி செய்திகளில் வெளியானது.
நெல்லூர் மாவட்டம் சந்திரபாபு காலனி, YSR நகர் உள்ளிட்ட புறநகர் பகுதிகளில் கடந்த ஒரு வாரமாக இரவு 8 மணி முதல் நள்ளிரவு 1 மணி வரை மனித வடிவில் வித்தியாசமான உருவங்கள் ஜோடி ஜோடியாக வானத்தில் பறப்பதாக தகவல் பரவியுள்ளது. இந்த உருவங்களுக்கு கைகளுக்கு பதில் 2 இறக்கைகள் வெள்ளி போல வெண்மை நிறத்தில் காணப்படுகின்றன. கால்கள் மனிதனுக்கு இருப்பது போல பல நீளமாக உள்ளன. சிறகு கட்டிய மனிதர்களை போல காணப்படும் இந்த உருவங்கள் தரையை நோக்கி பறந்து வந்த பின்னர் மீண்டும் வானை நோக்கி சென்று விடுவதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர்.
இந்த காணொளி பிப்ரவரி 19, 2014இல் ஜெசன் கர்லோஸ் என்ற யூடியூப் பயன்பாட்டாளரால் பதிவேற்றம் செய்யப்பட்டது. இவருடைய காணொளியை தேவதூதர்களின் ஆதாரம் என்று வேறு ஒருவர் வெளியிட்டதால் கிராபிக் செய்யப்பட்ட அவருடைய உண்மையான வீடியோவை அவருடைய பக்கத்தில் பதிவேற்றம் செய்திருந்தார். இந்த வீடியோவில் நிறம் சீரமைப்பு செய்து ஆந்திராவில் நடந்ததாக எவரோ ஒருவர் வெளியிட்டு இந்த வதந்தியை பரப்பிவிட்டனர்.